ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த vlogல ஒரு பீஸ்ஃபுல்லான ரொட்டீன் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம தோட்டத்துலேயும் சில வேலைகள் போயிட்டுருக்கு. நாங்களும் என்ன பண்ணோம் அப்படின்னு ஒரு ஒன் டே vlog தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். காலையில் எழுந்திரிச்சதும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருந்ததுங்க. எல்லாத்தையுமே முடிச்சுட்டு செம்பருத்தி பூ எப்பவும் போல் சாமிக்கு வைக்கலான்னு எடுத்துகிட்டு போயிட்டோம். ரெகுலராகவே பூக்கிற ரோஸ், செம்பருத்தி பூ எல்லாமே கலெக்ட் பண்ணி சாமிக்கு வச்சதுக்கப்புறம் அது ஈவினிங் வாடி இருக்குங்க. அந்த பூ எடுத்துகிட்டு வந்து காய வச்சுருவோம். அப்படி கலெக்ட் பண்ணி காய வச்சதை பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 மாதத்துலேயே ஒரு அமௌண்ட் ஆஃப் குவான்டிட்டி வந்து நமக்கு கிடைக்கும். அதை வந்து சீவக்காய் அரைக்கிறதுக்கு, அப்புறம் நலங்கு மாவு அரைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்போம். மெயினாக இந்த செம்பருத்தி பூ, ரோஸ் பூ, ஆவாரம் பூ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின் ஹேருக்கு எல்லாமே ரொம்ப நல்லதுங்க. இந்த டைம் காய வச்சுருக்க பூவெல்லாமே நலங்கு மாவு தான் பண்ண போகிறோம். நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா தேங்காய் எல்லாம் அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அதை வந்து கலெக்ட் பண்ணி டிராக்டரில் போட்டு ஒரு இடத்துல கும்மியாக கொட்டுவாங்க. அது கொஞ்ச நாள் ஆனால் வாடும். அதுக்கப்புறம் தான் தேங்காய் மட்டை உரித்து நம்ம வந்து தேங்காய் பருப்பாக எடுப்போம். நம்ம சைடு பார்த்திங்கன்னா இப்போ வந்து மசாலாலாம் போடலிங்க. அதனால் காஞ்ச தட்டு, வைக்கப்பில் இந்த மாதிரி தான் கொடுப்போம். இல்லைன்னா நம்ம தோப்புக்குள்ளேயே மேவுக்கு வந்து கயிறு நெடுகமாக போட்டு கட்டிடுவோம். அதையே சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ வந்து நம்ம மேவு போடுறதுக்காக இங்கே கட்டுத்துறையிலேயே தான் கட்டி வச்சுருந்தோம். பாப்பா இங்கே இருக்க வாழை மரத்து இலையை பிச்சு பிச்சு தான் கண்ணுக்குட்டி கொடுப்பா. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் அதுக்கு அதில் வயிறெல்லாம் நிறையாதுங்க கண்ணுக்குட்டிக்கு. ஆனால் இவ கொடுக்கறதுனால அதுவும் சாப்பிடும். அந்த வாழை இலையெல்லாம் நார்மலாகவே கண்ணுக்குட்டி மாடெல்லாம் கடிச்சிருங்க. ஏன்னா அதுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். பாப்பா இந்த வேலையை பண்ணவுமே அவளுக்கும் ஒரு சந்தோஷம். என்னதான் நம்ம வந்து நல்லா படிக்க வச்சு அவங்கள ஜாபுக்கு அனுப்புனாலும் நம்ம என்ன தொழில் சார்ந்து வளர்ந்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து குழந்தையிலேருந்தே அவங்களுக்கு பழக்கிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து மாடு பால் கறக்கிறது, சாணி எடுக்கிறது, கோழிக்கு தீனி போடுறது, நம்ம பெட்ஸ் எல்லாம் வளர்க்குறோம் இல்லைங்களா, எல்லாத்தையுமே அவங்களுக்கு பழக்கிடணும். ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் இப்படி தான் இருக்கும்னு நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வைக்க முடியாது. இந்த மாதிரி பேசிக் திங்ஸ் எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்து தான் அவங்கள வளர்த்தணும். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நானுமே பாப்பாவை மண்ணில் விடுறதுக்கு, பெட்ஸ் கூட விளையாட விடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் பயப்பட்டேன். இன்ஃபெக்ஷன் ஆகுமோ, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைமில் அவங்களுக்கு அதில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு தெரிய வந்தது. சரி, ஏன் இதுக்கு மேலே நம்ம அவங்கள பிடிச்சி வச்சுருந்தது, திடீர்னு ஒரு நாள் அவங்க கண்ணுக்குட்டி கூடயோ மாட்டுக்கூடயோ விளையாடும் போது அந்த முடியினால அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்துட்டால் என்ன பண்ணுறது, இப்போ இருந்தே பழக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அவங்கள பழக விட்டுறதுங்க. மோஸ்ட்லி மண்ணில் தான் விளையாடுவாங்க. தண்ணி, சேறு, நாய், மாடு, பூனை இப்படி எல்லாத்துக்கூடவும் பழகுவாங்க.
இந்த 2-3 நாளாகவே நம்ம யூடியூப், இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணால் நம்ம ரிதன்யாவோட கேஸ் தாங்க பயங்கரமாக போயிட்டுருக்கு. பாவம் அவங்க டௌரிக்காக வந்து டௌரி அப்படிங்கிற ஒரு பிரச்சனைனாலேயே அவங்க உயிர் போயிடுச்சு. இதெல்லாம் கேட்கவே கஷ்டமாக இருக்குது. அதுவும் அவங்க அந்த கடைசி நிமிஷத்தில் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்பலைன்னா இந்த கேஸ் வேறு விதமாக போயிருக்கும். உண்மையாலுமே கேரக்டர் வச்சு தான் தப்பாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்காகவே அவங்க வேலிடாக ஒரு ப்ரூஃப் கொடுத்துட்டு தான் இந்த உலகத்தை விட்டு போயிருக்காங்க. இவ்வளோ ஜென்ரேஷனாக இத்தனை மாற்றங்கள் வந்தாலும், எவ்வளோ சட்டங்கள் வந்தாலும் ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி நம்ம சமுதாயத்தில் இந்த டௌரி சிஸ்டம் இருந்துகிட்டே தாங்க இருக்குது. நம்ம நாட்டில் சட்டத்திட்டங்கள் எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் ஆனால் அதனால ஒரு பிரயோஜனம் இல்லாத மாதிரி தாங்க போய்கிட்டுருக்கு. ஏன்னா சிஸ்டம் வந்து மாறாமல் தான் இருக்குது. அந்த காலத்தில் நகை, பணம், காசுன்னு கொடுப்பாங்க. இப்போ வந்து மாடர்னாக கார் அப்படிங்கிற டௌரி சிஸ்டமில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. பேரண்ட்ஸ் சைட்லேயும் சரி, இன்லாஸ் சைட்லேயும் சரி, நாங்கள் இவ்வளோ நகை போட்டோன்னு இவங்க சொல்லி காட்டுறது ஒரு பெருமை. அண்ட் அவங்க இவ்வளோ நகை போட்டிருக்காங்கன்னு ஒரு சொல்லி காட்டுறதும் ஒரு பெருமையாக நினச்சிட்ருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக மேரேஜோட கான்செப்ட் என்னென்னா, நம்ம வாழ்க்கைக்கு ஏற்ற துணையை வந்து தேடி பண்ணுறது தாங்க அதோட மெயின் கான்செப்டே. ஆனால் அப்படி இல்லாமல் எல்லாம் காசை நோக்கி, பணத்தை நோக்கி இப்போ ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நார்மலான ஃபேமிலி, மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் தான் இந்த டௌரி சிஸ்டம்னால பிரச்சனை அப்படின்னாலும் இப்போ பார்த்தா அந்த பொண்ணு சைடு ரொம்ப ரிச்சாக தான் இருக்காங்க. அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்த சைடும் நல்ல வெல்த்தியாக ரிச்சாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கே இப்படி ஒரு இஷ்யூஸ் நடந்திருக்கு. எவ்வளோ காசு பணம் இருந்தாலும், காசு பணம் இல்லாத வீடாக இருந்தாலும் அந்த டௌரி, அந்த வரதட்சணை அப்படிங்கிற பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்குங்க. என்ன அவங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த வரதட்சணையோட அமௌண்ட்டு தான் மாறுது. இவ்வளோ நியூஸ் சேனல்ஸில் வந்து அவங்க ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, பேட்டி கொடுத்துருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்லாம் பார்த்தா ஏகப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என் லைஃப் இப்படி தான் இருந்தது, நான் அந்த லைஃப்பை விட்டு வந்துட்டேன், டிவோர்ஸ் வாங்கினதுனால நான் ஹாப்பியாக இருக்கேன், நல்ல வேளை நான் உயிரோடனாச்சும் இருக்கேன், நான் குழந்தையோடு இப்போ தனியாக வாழ்ந்துட்டுருக்கேன், அந்த மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸுங்க. அதெல்லாம் படிக்கும்போது தான் தெரியுது, உண்மையாலுமே இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இது ஒரு பெரிய பிரச்சனை, ஆனால் சைலண்ட் கில்லர் மாதிரி இருக்குது இந்த பிரச்சனை அப்படின்னு. ஆனால் அந்த பொண்ணு தெளிவாக இருந்திருக்காங்க. பேரண்ட்ஸ் கிட்ட வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக பேரண்ட்ஸ் சைடுலேருந்து சப்போர்ட் பண்ணியிருந்து, இல்லைம்மா எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நீ தைரியமாக இருன்னு ஹோப் கொடுத்துருந்தா இவ்வளோ தூரம் போயிருக்காதுன்னு தான் தோணுது. அப்புறம் நம்ம சைட்லாம் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் 4 பேர்த்த கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி அதை தீர்த்து வைக்க தான் பார்ப்பாங்க. அதுவும் பொண்ணு சைடு தான் டாமினன்ட் பண்ணுவாங்க. இல்லைம்மா நீ வந்து பொறுத்து தான் போகணும், நமக்கு வேறு வழி இல்லை, நம்ம சைடு தான் தப்பு சொல்லுவாங்க அப்படின்னு இப்படியே பார்த்து பார்த்து தான் அந்த பொண்ணு கடைசியில் ஓகே இதனால நமக்கு வந்து எந்த யூஸும் கிடையாது, நம்ம லைஃப் இப்படி தான் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தான் கடைசியாக இந்த மாதிரி டிசிஷன் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் எப்போவுமே இண்டிபெண்ட்டாக இருக்காங்க, தைரியமாக இருக்காங்கன்னா லைஃப்பில் எதையும் ஃபேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அவங்க இறந்ததுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசாக தெரிய வந்திருக்கு. இது வந்து முன்னாடியே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட், டவுரி கேட்குறாங்க அப்படின்னு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் போட்டிருந்தா கூட ஈஸியாக சால்வ் பண்ணியிருக்கலாமோ என்னமோ. இனிமேலாவது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நடக்காமல் இருக்கட்டும். இல்லை நடந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் முன்னாடியே வெளியே வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு உயிர் போகிறதுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஃபேஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். எல்லாத்து வாழ்க்கையுமே ஸ்மூத்தாக ஹாப்பியாக போகாதுங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு சில பிரச்சனை இருக்கும். அவங்க வந்து ரிச்சாக இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வேறு விதமாக இருக்கும். புவராக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். மிடில் கிளாஸ்க்கு ஒரு விதமான பிரச்சனை இருக்கும். ஆனால் கண்டிப்பாக பிரச்சனை இல்லாத மனுஷங்க வந்து இருக்கவே மாட்டாங்க. எதாக இருந்தாலும் சால்வ் பண்ணி பழகணும், போல்டாக அதை ஃபேஸ் பண்ணணும். கரெக்டாக ஒரு லஞ்ச் பிரேக் மாதிரி தோட்டத்தில் இருக்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. தாத்தாவுமே ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. தாத்தா யாருன்னா என் அப்பாவோட அம்மா இருக்காங்கல்ல, ஆத்தாவோட அண்ணா. இவங்களும் பக்கத்து ஊர் தான், அடிக்கடி வருவாங்க. என்னைய ஃபஸ்ட்டு வந்து எங் நடவண்டியெல்லாம் வாங்கி கொடுத்து என்னைய நடக்க வச்சு பழகுனது சின்ன குழந்தையா இருக்கும்போது தாத்தா தான். இப்போ மாயாவுக்குமே அவங்க தான் நடவண்டியெல்லாம் கொடுத்து நடக்க வச்சு பழகுனாங்க. ஆக்சுவல் ரிலேஷன்ஷிப் கரெக்டாக சொல்ல போனால் என் அப்பாவோட தாய் மாமா இவங்க. பாப்பாவுமே நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே வயசானவங்களை கண்டால் ரொம்ப பிடிக்கும். அவங்களோட ஈஸியாக க்ளோஸ் ஆகிடுவா. அதே மாதிரி குட்டி பசங்க கூடவும் ஈஸியாக க்ளோஸ் ஆகிடுவா. எப்போவுமே குழந்தைங்களுக்கு நம்ம அப்பா அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்துறவங்களுக்கும் தாத்தா பாட்டி சொல்லி கொடுத்து வளர்த்துறவங்களுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குங்க. நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் ஓரளவுக்கு தான் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் வயசானவங்க தாத்தா பாட்டி வந்து சொன்னாங்கன்னா டக்குன்னு அவங்க மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிடுது. அதுவும் மாயாவோட கொள்ளு தாத்தா ஆத்தாலாம் சொல்லிட்டாங்கன்னா டக்குன்னு அவங்க மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. நம்ம சொல்லி கொடுத்துறது கூட மறந்துடுறாங்க. இல்லை கொள்ளு பாட்டி சொன்னாங்க, தாத்தா சொன்னாங்கன்னு அதை அப்படியே அழகாக ரிப்பீட் பண்ணுறாங்க. இப்போல்லாம் 3 தலைமுறையை பார்க்குறதே கஷ்டமாக இருக்குதுங்க. ஆனால் லக்கீலி எங்களுக்கு 4 தலைமுறை இருக்காங்க. பாப்பா இதெல்லாம் வச்சு வளரும்போது அதை பார்க்கும்போது எனக்குமே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. தோட்டத்தில் கொஞ்சம் பப்பாளி பழம் மாம்பழம் எல்லாம் பழுத்து இருந்துச்சுங்க. சரி இதை கட் பண்ணி ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்தோம்னா கொஞ்சம் பாப்பா சாப்பிடுவான்னு அந்த ஒர்க் தாங்க பண்ணிகிட்ருந்தேன். யூஸ்வலாக நாங்கள் டவுன் சைடு இருக்கும்போது கடையில் வாங்கினோம்னா எந்த பப்பாளி பழத்துலேயும் சீடு இருக்காதுங்க. அது ஏன்னு தெரில, எல்லாமே ஹைப்ரிட் வெரைட்டி போல். இங்கே நம்ம நாட்டு பழத்தில் வந்து சீடு அதிகமாக இருக்கும். அண்ட் டேஸ்ட்டுமே நல்லா இருக்குங்க, இனிப்பாக தித்திப்பாக இருக்கும். இந்த சீசனுக்கு என்னமோ மாம்பழம் வந்து சீக்கிரம் பழுக்க மாட்டேங்குதுங்க. அப்படியே பழுக்க வச்சாலும் பாதி பழம் இத்து போயிடுது. அண்ட் மோஸ்ட்லி பழம் புளிப்பாக தான் இருக்குது. என்ன ரீசன்னு தெரியல. எப்போவுமே எல்லா சீசன்லேயும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மாம்பழம். இந்த சீசனில் மாம்பழம் வந்து நிறையா கிடைக்கிது, ஆனால் அந்த டேஸ்ட் இல்லை, பாதி வந்து இத்து போயிடுது. மாம்பழம் பழுக்க வச்சுருந்தோம்னா டெய்லி செக் பண்ணி பார்த்துக்கிறதுங்க. ஏன்னா வந்து 2 நாளைக்கு ஒருக்கா பார்த்தா கூட பாதி பழம் வேஸ்ட்டாக போயிடுது. அதனால டெய்லி செக் பண்ணி பார்த்து ஏதோ ஒன்று லைட்டாக பழுத்திருக்கு அப்படின்னாலே அதை எடுத்து கட் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறோம்.
எப்படியாச்சும் 1-2 ஃப்ரூட்ஸ்னாச்சும் ஒரு நாளைக்கு பாப்பாவுக்கு கொடுத்துட்றதுங்க. வெஜிடபிள்ஸும் அதே மாதிரி தான். அட்லீஸ்ட் 1 or 2 வந்து ரெகுலராக பாப்பா டயட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணிடுறோம். ஆனால் நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து கொடுத்தாலும் அப்பச்சி அம்மாயி அப்படின்னு வரும்போது வெளியே போனால் அந்த ஐஸ்கிரீம் சாக்லேட்லாம் வாங்காமல் வர்றதே இல்லை. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங் this video. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.